நம்ம எண்ணெய் வாங்கிட்டு வரோம், நல்லெண்ணெய், பியூர் பண்ண எண்ணெய் அப்படின்னு வாங்கி கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, அப்படியே மெல்ல என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? கீழே ஒரு வண்டல் அப்படியே தங்கி நிற்கும். வாங்கிட்டு வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் பண்ண எண்ணெய்ன்னு வாங்கிட்டு வந்தோம். இப்ப என்ன ஆகி போச்சு? லேசா கசடு தங்கி கிடக்குது. சரி, நம்முடைய கார்பரேஷன்ல தண்ணி வருது, சுத்தமான தண்ணி, மருந்தெல்லாம் போட்டு தான் வருது. பாத்திரத்தை எடுத்து வச்சோம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பயன்படுத்தாம அப்படியே விட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா கசடு கிடக்கும். ஆனா வந்த அன்னைக்கு தெரியலையே. ஆமா தெரியாது. சரி, இந்த சந்தைக்கு போனா பொரியல்ல வாங்க போவோம். ஆமா வாங்கிட்டோம். சரி, வாங்கிட்டு வந்து உட்காருங்க. நீங்க அவன் பாத்தீங்கன்னா மேலா அப்படி எடுத்து எடுத்து தான் போட்டு போட்டு கொடுப்பாங்க. ஆனா வந்து பார்த்தா கடைசியில் நம்ம ரெண்டு கசடு கிடக்குங்க. இங்க மேலா அப்படித்தானே எடுத்து கொடுத்தார், ஆனா அதுல கசடு தங்கி கிடக்குதா? இருக்கு. ஒரு பொரியல்ல சாப்பிட்டா ஒரு கசடு இருக்கிறது, ஒரு எண்ணெய் எடுத்துக்கொண்டா அதுல ஒரு கசடு இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற பெட்ரோல் டீசல் அதுல கசடு இருக்குது, குரூடாயில் இன்னைக்கு இருக்குது. அந்த மாதிரி நாம பார்க்கிற அத்தனை பொருள் என்ன இருக்கிறது? அழுக்கு என்ற ஒன்று கலந்தே இருக்கிறது. அந்தந்த பொருள் இருப்பது போல நம் அறிவுக்குள்ளும் ஒரு அழுக்கு அழுக்கு கலந்திருக்கிறது. அந்த அழுக்கை நீக்குகிற ஆற்றல் எவனுக்கு இருக்கிறதோ அவனுக்கு பெயர்தான் குருநாதன்.